உன் முகத்தை பார்க்கும் பொழுது தடாகத்திலே ஒரு தாமரையாகப்பட்டது. நீரிலே இருந்தால் எத்தன்மை பூத்து குலுங்கி வெண்மையாக தெரியுமோ அதுபோல் காட்சி தர வேண்டிய முகம் சோர்வையாக இருக்க காரணம் என்ன? ஆமாம், இப்போது எங்கு சென்று வருகிறீர்?
உமா, மும்மூர்த்தியிலே ஒரு மூர்த்தியான இந்த பரமனுக்கு அழித்தல் தொழிலை மேற்கொண்டிருக்கிறேன். அப்படி அழித்தல் தொழிலை மேற்கொண்டிருந்தாலும் எனக்கென்று ஒரு கடமை இருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள ஈ எறும்பு எண்பத்தி நான்கு கோடி ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் கர்த்தன் அல்லவாயான்.
ஆ
ஆகையால் இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசி அனைத்தனைக்கும் படியளந்து விட்டு வருகிறேன்.
சாமி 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 சாமி, என்ன வார்த்தை சொன்னீங்க?
உண்மைதான்.
சாமிங்க,
இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசி அத்தனைக்கும் நான் படியளந்து விட்டு வருகிறேன். இது வழக்கம் தானே?
படி அளந்து விட்டு படி அளந்து விட்டு வருகிறீர்களா? எனக்கு அதில் தானே சந்தேகம், அதுதானே முகவாட்டம்.
என்ன தேவி, எனது இடபாகம் அமர்ந்து சாட்சாத் உலக அன்னையாக விளங்கக்கூடிய உனக்கு இது சந்தேகமா?
ஆ
எதனால் எதற்காக உனக்கு சந்தேகம் ஏற்பட்டது?
சுவாமி, படி அளக்கும் தொழில் கதுவன் ஈ எறும்பு எண்பத்தி நான்கு ஜீவராசிக்கு பிறந்து என்னை படி அளந்து விட்டீர்களா?
சந்தேகமே வேண்டாம். அத்தனை ஜீவராசிக்கு நான் படியளந்து விட்டேன். ஏன் சிரிக்கின்றாய்?
சுவாமி, ஆனால் ஒரு ஜீவனுக்கு உங்களால் படி அளந்திருக்க முடியாது என்று என்னுடைய கருத்து.
உமா, சந்தேகமே வேண்டாம். அத்தனை ஜீவராசிக்கும் தவறாமல் நான் படியளந்து விட்டேன்.
சுவாமி,
என்ன?
அனைத்து ஜீவராசிக்கு நீ படியளந்திருக்கிறான்.
நிச்சயமாக
ஆனால் ஒரே ஒரு ஜீவராசிக்கு உங்களால் படியளந்திருக்க முடியாது, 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 முடியாது.
உமா, எந்த காரணத்தை வைத்து அந்த ஜீவராசிக்கு படியளக்கவில்லை என்று நீ வாதாடுகிறாய்?
நீ படியளக்க செல்வதற்கு முன்பதாகவே வேலை என்று சொல்லக்கூடிய தங்கப்பெட்டியை கொண்டு வந்து அதில் ஒரு சிசுவை அடைத்து அந்த சிசுவினுள்ளே கரத்தில் வைத்திருக்கிறேன். என் கரத்தில் இருக்க ஜீவனுக்கு உங்களால் எப்படி படி அளந்திருக்க முடியும்?
உமா, மீண்டும் மீண்டும் சந்தேகத்துடன் பார்த்துக் கொண்டிருக்கிறாய். உமா, சந்தேகமே வேண்டாம். அந்த ஜீவராசிக்கும் யான் தவறாமல் படியளந்து விட்டேன்.
சுவாமி, இந்த ஜீவராசிக்கு நீங்க படி அளந்தீங்களா?
என்ன? நிச்சயமாக படி அளந்து விட்டேன் என்று யான் உரைக்கின்றேன்.
இல்லை என்று நான் உரைக்கிறேன். அப்படியா? உனக்கு எனக்கு எதற்கு வீண்வாதம்? கரத்தில் இருக்கும் பேழைன்னு சொல்லக்கூடிய பெட்டி திறந்து பார்த்தால் படி அளந்தீர்களா இல்லையா என்று தெரிந்து கொள்ள போகிறேன்.
ஆகட்டும், சந்தேகத்தை தீர்த்துக்கொள்.
அசிங்கப்பட போகிறாய், அவமானப்பட போகிறாய். பேழை திறந்தால் நமச்சிவாயே நமச்சிவாயே நமச்சிவாயே
பார்க்கலாம் பிறகு.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாயே நமச்சிவாயே நமச்சிவாயே. திறக்க போகிறேன்.
சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள்.
சந்தேகம் தீர்ந்ததா
என் புத்தி பின் புத்தி என்பதை உணர்ந்து விட்டேன். ஒரு பெண்ணாக பிறந்தால் ஆணவத்தோடு ஆடக்கூடாது என்பதை நான் உணர்ந்து விட்டேன் சுவாமி. இந்த ஜீவனுக்கு நீ படி அளந்திருக்கிறாய். உன் பெருமை நான் தெரிந்து கொண்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
உமா? உனக்கு சந்தேகம் தீர்ந்ததா? இதிலிருந்தே தெரியவில்லையா?
என்னவென்று
என்றுமே இந்த உலகத்தில் ஆணுக்கு பெண் கட்டுப்பட்டவள் என்று.
ஆணுக்கு பெண் அடிமையா? சிந்தித்து பார்க்க வேண்டும். யாருக்கு என்ன பேசுகிறோம், எவருக்கு எவ்வார்த்தை ஆடுகிறோம் என்று நன்கு யோசித்து பார்க்க வேண்டும். நான் யார்? நான் எப்பேற்பட்டவள்? பெண்ணுலகத்திலே ஆணுக்கு பெண் அடிமை. இந்த பெண்மைக்கு தான் இது ஆண்மை அடிமை.
சக்தி, வீண் விதண்டா விதண்டவாதம் வேண்டாம். சிவன் தான் உலகில் சிறந்தது,
இந்த சக்தியா சிறந்தவள், இந்த சக்தியா சிறந்தவள்.
சிவன் தான் பெரிது. தேவி, சிவன் இல்லையே சக்தி இல்லை.
இந்த சக்தி இல்லையே இங்கே எவருமே இல்லை. அதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
தேவி, நீ இன்றி நான் உண்டு, ஆனால் நான் இன்றி நீ இல்லை, மறந்து விடாதே.
சுவாமி, நீ இன்றி நான் உண்டு, நான் இன்றி நீ இல்லை. இந்த சக்தி இல்லாமல் இந்த
தேவி, மீண்டும் மீண்டும் ஆணவத்தோடு பேசுகிறாய். இந்த உலகத்திலே சக்திக்கு உகந்த ராத்திரி நவராத்திரி என்று உரைப்பார்கள். ஆனால் இந்த பரமனுக்கு உகந்த ராத்திரி ஒரே ராத்திரி சிவராத்திரி என்று உரைப்பார்கள்.
உனக்கு ஓர் இரவு, இந்த சக்திக்கு ஒன்பது இரவு நவராத்திரி.
அப்படி நவராத்திரி உனக்கு சொந்தமாக இருந்தாலும் பாமர மக்கள் சிவராத்திரி என்று இந்த பரமனுக்கு உகந்த ஒரே ராத்திரியை தான் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறார்கள். இது புரியவில்லையா உனக்கு?
சுவாமி, அதற்கு வழிவகுத்தவளே நான். எனக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி கொலுவிருந்தாலும் என் பதியாகப்பட்ட சுவாமியாகப்பட்டவர் அவருக்கு ஒரு ராத்திரி வழிவகுத்தவளே நான். இதை காட்டிலும் அனைத்திலும் சிறந்தவள் இந்த பெண்மையே, இந்த சக்தியே. அப்படி வீதியிலே நடந்து போகும் பொழுது ஒரு முதியவர் போகிறார். அதை பார்த்தாயா? அந்த முதியவர் தடி ஊன்றி தள்ளாடி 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 போகிறார். அந்த தள்ளாடி போகும் முதியவருக்கு என்னுடைய சக்தி அனைத்தும் எடுத்து விடுகிறேன். சிவத்தை வைத்து உங்களால் என்ன செய்ய முடியும் பார்க்கலாம். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சக்தி, அதே தள்ளாத முதியவர் வீதி வழியாக நடந்து கொண்டிருந்த சமயத்திலே தம் சக்தியை அனைத்தும் இழந்து அவர் பூத உடலே இருந்து தன் ஆவி பிரியும் பொழுது சிவசிவா என்று இந்த சிவனின் நாமதேயத்தை உச்சரித்துத்தான் உயிரை துறப்பாரே தவிர சக்தி என்று உன் நாமதேயத்தை உச்சரித்து உயிர் துறக்க மாட்டார். மறந்து விடாதே.
அது மட்டும் கிடையாது, இந்த பிரபஞ்ச பூமியில ஒரு குழந்தையாகப்பட்டது. ஆணும் பெண்ணும் திருமணம் முடித்து தம்பதி வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு குழந்தை ஒன்று பிறக்கிறது. பிறந்த குழந்தை என்னவென்று அழைக்கிறது?
அம்மா என்று அழைக்கும்.
அதை காட்டிலும் இந்த சக்தியே உயர்ந்தவள்.
தேவி, மீண்டும் மீண்டும் ஆணவத்தோடு பேசுகிறாய். திருமணமாக தம்பதிகள் ஆண் துணை இல்லாமல் எப்படி பிள்ளை செல்வங்களை பெற்றுக் கொள்ள முடியும்? எப்படி பார்த்தாலும் எங்கள் ஆணினமே சிறந்தது. ஆகையால் தான் உரைக்கின்றேன், உலகில் சிறந்தது சிவமே என்று.
ஆணினுமே சிறந்தது, ஆணினுமே சிறந்தது. இந்த பெண்மை இல்லாமல் ஆண்களால் தனித்து வாழ்ந்து காட்டவே முடியாது. இந்த வாழறாங்க அது மாதிரிதான் வாழணும். வாழ்ந்தா அவங்கள மாதிரி வாழணும்.
தேவி, ஏ
அப்படி காட்டி அவரு சுவாமி அதை பார்த்தாயா, ஒரு ஆல விருட்சகம். அந்த ஆல விருட்சகத்திலே இரண்டு பச்சிலை பறவைகள் அமர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பச்சிலை பறவைகள் ஒன்றோடு ஒன்று கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கிறது. இப்போதேப்பா அதனுடைய சக்தி அனைத்தும் நான் எடுத்து விடுகிறேன். உன் சிவத்தை வைத்து அது என்ன செய்ய முடியும் பார்க்கலாம்.
ஆகட்டும், பார்க்கலாம்.
ஓ சக்தி, ஓ சக்தி.
தேவி, என்ன இது விந்தையாக இருக்கிறது? இந்த இடத்திலே உனக்கும் எனக்கும் தானே வாக்குவாதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாவம், அந்த வாயில்லாத ஜீவன், அந்த பட்சிகள் என்ன தவறு செய்தது? ஆகையால் நீ பறித்த சக்தியை திருப்பி அந்த ஜீவராசிக்கு கொடுத்து விடு.
சுவாமி, இதை காட்டிலுமாறு உணர்ந்து கொள்ளுங்கள். உமரால் சிவத்தை வைத்து அந்த பட்சிகளை பறக்க செய்யவில்லை. எனது சக்தி இருந்தால்தான் உலகில் எதுவுமே செயல்பட முடியும். இப்போதேப்பா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம்.
பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன்.
என்னுடைய சக்தியை கொடுத்த உடனே அந்த பச்சிலை பறவைகள் ஒன்றுடன் ஒன்று எவ்வளவு உல்லாசமாக பறந்து கொஞ்சிக் கொண்டே போகிறது.
தேவி,
இதை காட்டிலும் இந்த சக்தியே உயர்ந்தவள் என்று நீங்கள் உணர
உமா, நீ பறித்த சக்தியை அந்த ஜீவராசிக்கு யார் சொல்லி யார் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பறித்த சக்தியை திருப்பி கொடுத்தாய்?
எமது பதியாகப்பட்ட என் கணவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பதியாக சக்தியை கொடுத்தேன்.
தொட்டு தாலி கட்டிய கணவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தானே நீ பறித்த சக்தியை கொடுத்தாய்.
ஆ, என்னவென்று
இருந்தே புரியவில்லையா? ஆணுக்கு பெண் அடிமை
என்ன ஆனவம் என்ன கத்தை நான் எப்பேற்பட்டவள்? ஆதி சக்தி, ஆதியில தோன்றியதா ஆதி சக்தியான இவ்வுலகத்தில் நான் தோன்றும் பொழுது ஒவ்வொன்றுமே கிடையாது. இந்த பூலகத்தை உற்பணம் செய்தவன் நான். மரம் செடி கொடுவை உருவாக்கியவன் நான். மலை ஊர் பொருள் உருவாக்கியவன் நான். ஆண் பெண் ஊர்வன நடப்பன அனைத்து உற்பணம் செய்தவன் நான். ஏ உன்னை படைத்தவளே இந்த ஆதிசக்தி.
ஏய் சக்தி, என்னை படைத்திருக்கலாம், நான் முக்கன் படைத்த பரமன், அதை மறந்து விடாதே.
அந்த முக்கன் பரமன் என்ற பெயர் படைத்தவளே நான். என் மூன்று நேத்திரத்தில் ஒரு நேத்திரத்தை கொடுத்ததினால் உனக்கு முக்கன் பெயர் வந்தது. அதை காட்டிலும் இந்த சக்தியே உயர்ந்தவள். கண்ணை மட்டுமா கொடுத்தேன், திரு சூலத்தை நான் தான் கொடுத்தேன். அதை காட்டிலும் இந்த சக்தியே உயர்ந்தவள். அப்படி இருக்க சமயத்தில் உயர்ந்தவன் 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 என்று உரைத்தாயே, ஒரு நேரத்தில் உனக்கு தில்லை அம்பலன் என்று பெயர் உண்டு. ஏன், எதனால் தில்லை அம்மன் என்று பெயர் வந்தது? தில்லை தில்லையிலே உன்னை விட நடனம் புரியவர் யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட பெயர் கொண்டவன் நீ. நீ தில்லை நடராஜன் என்று பெயர் பெற்றவன் தானே. இப்பொழுது நான் பாடக்கூடிய பாடலுக்கு சதியோடு நீ ஆடினா நீ உயர்ந்தவன் என்று நான் ஒப்புக்கொள்வேன். நீயா நானா பார்க்கலாம்.
தேவி, நடராஜன் என்று எனக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. என்னிடத்தையே உன் நாட்டியத்தை துவக்குகிறாயா? தேவி, தில்லையிலே நடனம் ஆடியவள்,
தில்லையிலே நடனம் ஆடியவள்
தில்லையிலே நடனம் ஆடியவள், திரு நடராஜன் என்ற பெயர் கொண்டவள். தில்லையிலே நடனம் ஆடியவள்,
திரு நடராஜன் என்ற பெயர் கொண்டவள் தில்லையிலே நடனம் ஆடியவள்.
கத்தலான
திரு நடராஜன் என்று பெயர் கொண்டவள் தில்லையிலே நடனம் ஆடியவள்.
அன்னை சிவகாமி நீயாடே,
அன்னை சிவகாமி நீயாடு.
அன்னை சிவகாமி நீயாடே, ஆனந்த தாண்டவம் நானாடே, அன்னை சிவகாமி நீயாடே.
ஆனந்த தாண்டவம் நானாடு. அன்னை சிவகாமி நீயாடு.
கற்பனை தாவிய கனிமொழி தந்து, கற்பனை தாவிய கனிமொழி தந்து எண்ணிய பட்டு இல்லையிலே நடனம் ஆடியவள்.
திரு நடராஜன் என்று பெயர் கொண்டவள் தில்லையிலே நடனம் ஆடியவள் ஆடியவள் ஆடியவள்.
தேவி நாட்டத்தை பார்க்கலாம்.
சுவாமி,
தக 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 ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ஆலகால வேணியில வந்தனே, தேவி, என்னை விட்டு பிரிந்து போகாதே. என்ன இது? விளையாட்டை விளையாக கொண்டு என் தேவியானவள் என் இடமாக இருந்து பிரிந்து சென்று விட்டாளே. அவள் கோபமாக செல்லும் சமயத்திலே இதோ அவள் பாதத்திலிருந்து ஒரு முத்து உதிர்ந்தது. இந்த முதல் முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் பெரிய பாளையம் என்று வழங்கப்படும். வா, என் வார்த்தை கேள். என்னை சொல்ல சொல்ல ஓடுகிறாளே. இதோ அவள் பாதத்திலிருந்து இரண்டாவது முத்து உதிர்ந்தது. இந்த இரண்டாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் திருவேற்காடு என்று வழங்கப்படும். என் வார்த்தை கேள். போக வேண்டாம். அழைத்துக் கொண்டே ஓடி வருகிறேன். செவிமடுக்காமல் ஓடுகின்றாளே. இதோ அவள் பாதத்திலிருந்து மூன்றாவது முத்து உதிர்ந்தது. இந்த மூன்றாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் பூவிருந்த வள்ளி என்று வழங்கப்படும். தேவி, இதோ அவள் பாதத்திலிருந்து நான்காவது ஒரு முத்து உதிர்ந்தது. இந்த நான்காவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் மாங்காடு என்று வழங்கப்படும். என் வார்த்தை கேள். கோபமாக ஓடுகிறாளே. இதோ அவள் பாதத்திலிருந்து ஐந்தாவது முத்து உதிர்ந்தது. இந்த ஐந்தாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் மதுராந்தகம் என்று வழங்கப்படும்.
ஜதி தவறி ஆடிவிட்டார். அவரை பிரிந்து நீண்ட தூரம் அல்ல வாழ்ந்து விட்டோம். இன்னும் சற்று தூரம் சென்று பார்க்கிறார்.
என்ன இது? சொல்ல சொல்ல ஓடுகிறாளே. இதோ அவள் பாதத்திலிருந்து ஆறாவது முத்து உதிர்ந்தது. இந்த ஆறாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் சமயபுரம் என்று பாமர மக்களால் வழங்கப்படும்.
தேவி, என்னை விட்டு போகாதே. என்ன இது விந்தையாக இருக்கிறது? விளையாட்டை விளையாக கொண்டு என் தேவியானவள் என்னை விட்டு பிரிந்து சென்றாள். அவள் பாதத்திலிருந்து இதோ ஏழாவது முத்து உதிர்ந்தது. இந்த ஏழாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் முட்டத்தூர். முட்டத்தூர். இவள் பாதத்திலிருந்து ஏழாவது முத்து உதிர்ந்த இடம் இன்று முதல் முட்டத்தூர் கிராமம் என்று பாமர மக்களால் வழங்கப்படும். இருந்தாலும் தேவி, நீ யார்? என்னில் சரிபாதி என் இடமாக அமர்ந்தவள். அது மட்டுமல்ல, படைக்கும் தொழிலுக்கு அதிபதி பிரம்மாவோ தன் மனைவி சரஸ்வதிக்கு நாவிலே இடம் கொடுத்தார். எனது மைத்துனராக விளங்கக்கூடிய பார்க்கடல் வாசன் தன் லட்சுமி மனைவிக்கு மார்பிலே இடம் கொடுத்தான். அதை விடுத்து மேலே சென்று உனக்கு என்னில் சரிபாதி இடம் கொடுத்தேன். அதுதான் பெரிய தவறாக முடித்து விட்டது. இருந்தாலும் உலக மாதாவாக விளங்கக்கூடிய நீ பொறுமை இழந்தாய், உன்னை மறந்தாய், இந்த பரமனை மறந்தாய். எப்பொழுது உலக மாதாவாக விளங்கக்கூடிய நீ பெண் புத்தி பெண் புத்தி என்ற சொல்லுக்கு இலக்கணம் வகுத்தாயோ, உலக மாதாவாக இருந்தாலும் நீ செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். இப்போதே கொடுக்கின்றேன் கொடிய சாபத்தை. இந்த உலகத்திலே ஒரு மானிட பிறவியிடம் நீ எந்த ஒரு பொருளை கேட்க கூடாதோ அதை கேட்பாய். அந்த மானிடனும் தடையின்றி கொடுப்பான். அதில் அகமகிழ்ந்த நீ பல வரங்களை வாரி வழங்கிவிட்டு அவனுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்திலே எந்த ஒரு பெண்ணும் அனுபவிக்க கூடாத வேதனை, சோதனை, அவமானம், சித்திரவதை அத்தனையும் அனுபவித்து பிறகு வந்து என் இடமாக அமர்வாயாக. கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன்.